யுனெஸ்கோவின் tentative list of world heritage sites எனும் பட்டியலில் இந்தியா புதிதாக ஏழு இயற்கை தலங்களை சேர்த்துள்ளது. இதன் மூலம் நாட்டின் மொத்த யுனெஸ்கோ பாரம்பரிய தலங்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. அதில் நாற்பத்தி ஒன்பது கலாச்சார தலங்கள், பதினேழு இயற்கை தலங்கள் மற்றும் மூன்று கலப்பு தலங்கள் ஆகியவை அடங்கும். இது இந்தியாவின் வளமான இயற்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்காக நாட்டின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுகிறது. சரி, யுனெஸ்கோவின் tentative list of world heritage sites என்றால் என்ன என்பதற்கு, இது யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய தல பட்டியலின் தற்காலிக பட்டியலாகும். நாடுகள் தமது சிறந்த உலகளாவிய மதிப்பு கொண்ட கலாச்சார அல்லது இயற்கை தலங்களை அடையாளம் கண்டு அவற்றை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தல பட்டியலில் சேர்க்குமாறு பரிந்துரை செய்யும். இந்த பரிந்துரை ஒரு வருடம் முன்னதாகவே யுனெஸ்கோவிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. யுனெஸ்கோ ஆய்வாளர்கள் பரிந்துரைக்கப்பட்ட இடங்கள் நிஜமாகவே உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்க தகுதியானதுதானா என்பதை உறுதி செய்த பிறகு அவற்றை யுனெஸ்கோ தமது உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் அதிகாரபூர்வமாக இணைக்கும். அந்த வகையில் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையம் சமர்ப்பித்துள்ள இந்த பரிந்துரையில் என்னென்ன இயற்கை தலங்கள் உள்ளது என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். டெக்கான் டிராப்ஸ் என்பது பூமியின் மிகப்பெரிய எரிமலை உருவாக்கங்களில் ஒன்று. இது இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஞ்ச்கனி முதல் மகாபலேஸ்வரர் பகுதி வரை நீண்டு கிடக்கிறது. சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இந்த பரந்த பாசல்டிக் லாவா ஓட்டங்கள் புவியியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தவை மட்டுமல்ல, வரலாற்று ரீதியாகவும் முக்கியமானது. இது டைனோசர்களின் சான்றுகள் உட்பட வரலாற்றுக்கு முந்தைய வாழ்க்கையின் தடங்களை பாதுகாக்கிறது. நாகா ஹில் ஒஃபியோலைட் என்பது பூமியின் பெருங்கடல் மேலோடு மற்றும் மேண்டிலின் பகுதிகள் நிலத்தில் வெளிப்படும் ஒரு அரிய புவியியல் அதிசயமாகும். நாகாலாந்து மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த பண்டைய பாறை அமைப்புகள் டெக்டானிக் தகடுகள் மற்றும் இமயமலை உருவான செயல்முறை பற்றிய முக்கியமான புரிதலை வழங்குகின்றன. இதன் அறிவியல் முக்கியத்துவத்திற்கு அப்பால் கரடுமுரடான நிலப்பரப்பு மற்றும் வளமான பல்லுயிர் பெருக்கம் இதனை ஒரு இயற்கை பாரம்பரிய தலமாக மாற்றுகிறது. கர்நாடகா மாநிலத்தின் மால்பே கடற்கரையில் உள்ள செயின்ட் மேரிஸ் தீவுகள் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு எரிமலை செயல்பாட்டால் உருவான தனித்துவமான அறுகோண வடிவ பாசல்டிக் தூண்களுக்கு பெயர் பெற்றது. அழகிய கடற்கரை மற்றும் தெல்ல தெளிவான நீல நிற கடல் நீரால் சூழப்பட்டுள்ள இந்த தீவுகள் புவியியல் அதிசயம் மற்றும் இயற்கை அழகின் பிரமிக்க வைக்கும் கலவையை வழங்குகின்றன. இது விஞ்ஞானிகளையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கிறது.
காசி மற்றும் காரோ மலைகளுக்குள் மறைந்திருக்கும் மேகாலயாவின் குகைகள் நான்காயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய மேகாலயன் யுகத்தை சார்ந்தவை. ஸ்டாலக்டைட்ஸ், ஸ்டால்கமைட்ஸ் மற்றும் பிற பரந்த கனிம படிவுகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த குகைகள் பண்டைய காலநிலை முறைகள், பருவமழைகள் மற்றும் வரலாற்று வறட்சியின் போது மனித உயிர்வாழ்வு பற்றிய மதிப்புமிக்க தகவல்களை வழங்குகின்றன. ஆந்திராவின் விசாகப்பட்டினத்திற்கு அருகிலுள்ள எர்ராமட்டி திப்பாலு அல்லது சிவப்பு மண் மேடுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருவான ஒரு அரிய கடற்கரையோர மணல்மேடு உருவாக்கமாகும். இவற்றின் குறிப்பிடத்தக்க சிவப்பு படிவுகள் பண்டைய பருவமழை இயல்பு மற்றும் கடல் மட்ட மாற்றங்கள் பற்றிய புரிதல்களை வெளிப்படுத்துகின்றன. மேலும் இவை பெரும் அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்த புவி பாரம்பரிய தலமாகவும் அங்கீகாரத்தை பெறுகின்றன. ஆந்திர பிரதேசத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் உள்ள திருமலை மலைகள் அவற்றின் ஆன்மீக முக்கியத்துவத்திற்கு அப்பால் பல்லுயிர் பெருக்கத்தின் மையமாக இருக்கின்றன. ரெட் சாண்டர்ஸ் மரம் மற்றும் சாக்ரட் குரோவ்ஸ் போன்ற அரிய தாவரங்களின் தாயகமாக உள்ள இந்த மலைகள் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகளை கொண்டுள்ளன. திருமலை மலைகளின் கலாச்சார முக்கியத்துவத்துடன் அவற்றை ஒரு முக்கிய சுற்றுச்சூழல் சரணாலயமாக ஆக்குகின்றன. கேரளாவின் அரபிக் கடற்கரையோரம் உள்ள வர்கலா பாறைகள் அவற்றின் வியத்தகு புவியியல் அமைப்புகளுக்கு பெயர் பெற்றவை. வர்கலா பாறை உருவாக்கத்தின் ஒரு பகுதியாக இந்த லேட்டரைட் பாறைகள் கடல் புதை படிவங்களுடன் அடுக்கு வண்டல் பாறைகளை கொண்டுள்ளன. இது அறிவியல் மற்றும் இயற்கை அழகின் அற்புதமான கலவையை வழங்குகிறது.